Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கஷ்டங்கள் வரும்போது கலங்காதே, என்னை நினைத்துக்கொள், நான் பார்த்து கொள்கிறேன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எத்தனை மடத்தனமோ அப்படித்தான் நீ வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்பதும் ஒன்று. அறிவாயா? கேட்டது உனக்கு இப்போதைய தேவைகளை, ஆனால் நான் உனக்கு தர நினைப்பது உனக்கு உனது ஒளிமயமான எதிர்காலத்திற்கான விட்டு ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுகமாக முடியும் என்பதை உறுதியாக நம்பு. அதுவே நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு. நடக்குமா கிடைக்குமா என்ற வார்த்தைகளை உபயோகிப்பதும் யோசிப்பதையும் என்றே இந்த நொடியே நிறுத்திவிடு. எனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும், நல்லதே நடக்கும் என திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிரு. உன் வார்த்தைகளை நான் நிச்சயம் பலிக்கச் செய்வேன். உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்லவா? என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள். அது உண்மையல்ல. யாருக்கும் நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ முற்றிலும் பரிசுத்தப்படுத்தப்பட்ட அவர்களிடம் இருந்து தேவையற்றதை பறித்து கொள்வேன். கோபம், துன்பம், கவலை, கண்ணீர், பாவம், கர்மா என அத்தனையும் பறித்து மனசை பரிசுத்தம் செய்து விடுவேன். பிறகு மகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைவான வாழ்க்கை, வெற்றிகரமான தொழில், நிறை செல்வம், நிம்மதி என நினைத்து விடுவேன். இதோ என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். இனி உனக்கான எல்லாமும் உன்னை வந்து சேர செய்வேன். அதற்கு முன் உன் மனதில் நீயே ஒரு நிகழ்வுகளை கற்பனை செய்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்காதே. அலைப்பாயும் மனதை அமைதிப்படுத்து. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன், கலங்காதே. என்றும் எதற்காகவும் என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் குழந்தை, இனி உன் ஆசைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவேன். நீயே எதிர்பார்க்காத அற்புதங்களை எல்லாம் உன் வாழ்வில் நடக்கச் செய்வேன். இனி உன் மனம் தெளிவான நீரோடையாக இருக்கும். உன் வாழ்க்கையோ சந்தோஷம் நிறைந்து குலுங்கும். உன் வாழ்வு சுபிட்சமாகும். என் வார்த்தைகளை உறுதியாக நம்பு, நிச்சயம் பலிக்கும். இருள் விலகி நல்வடிவில் உன் வாழ்வில் வரும் காலம் நெருங்கிவிட்டது. கலங்காதே குழந்தையே, நான் என்றும் உன்னோடு இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.